மீன ராசி மீன லக்னத்திற்கான kathal valkai எப்படி இருக்கும்னு பார்க்க இருக்கிறோம். ஆண் பெண் இருவரும் வந்து காதலில் எப்படி உணர்வுகளை வெளிப்படுத்துகிறாங்க, அவங்களுடைய love ரொமான்ஸ் relationship எப்படி இருக்கும், காதலுக்கு முன்பின் அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இவங்க என்ன பார்ட்னர்கிட்ட எதிர்பார்க்குறாங்க, இவங்க வந்து எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணுறாங்க, என்ன மாறுபாடுகள்லாம் அவங்க வாழ்க்கையில் லவ்வுக்கு அப்புறம் வந்து திருமண வாழ்க்கை இதெல்லாம் இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக காணலாம். அதற்கு முன்னாடி அவங்களுடைய சில குணநலங்களையும் காணவிருக்கிறோம். அதற்கு பிற்பாடு ஆண் பெண் இருவருக்கும் என்ன மாதிரியான செயல்பாடுகள் இந்த காதலால் அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான மாற்றங்களையும் சிறப்பாக காணவிருக்கிறோம். மீனராசி இது கால சக்கரத்தின் 12ஆம் ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அயன சயன போகத்தை சொல்லக்கூடிய ராசி. இதனுடைய ராசி அதிபதி குரு. அதனால வந்து இவங்க எதுலேயுமே வந்து நேர்மை நாணயத்துடன் இருக்கக்கூடியவர்கள். அதே போல நியாயம் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இவங்களுக்கு வந்து எல்லா பாக்கியமும் கிடைக்கும். ஆனால் வந்து என்னன்னா லேட் ஆகும். இயற்கையை நேசிக்கக்கூடியவர்கள், நல்ல குணம் உண்டு, யோசித்து எல்லா காரியத்தையும் நடத்தி வெற்றி காணக்கூடியவர்கள். தன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதில் வந்து ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்பு, பாசம், இரக்கம், அதை தாண்டி காதல் உணர்வும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆண்களாக இருக்கும்பொழுது பெண் தன்மையையும் மென்மையும் காணப்படும். இது பெண் ராசின்றதுனால மனதுக்குள்ளேயே வந்து பூட்டி வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில எதையும் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு அழுத்தம் ஜாஸ்தி அப்படின்னு எதிர்ப்பாளர் வந்து நினைப்பாங்க. கற்பனை வளம் வந்து நிறைய இருக்கும். அதனால தான் வந்து இவங்க ஈஸியாக வந்து காதலில் விழுந்துடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு ஒன்று தேவைன்னா அதற்காக எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி போய் அதை வந்து செய்து முடிக்கக்கூடியவங்க. ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. ரொம்ப வந்து அப்படியே ஒரு கடுமையாக இல்லாமல் சூழலுக்கு ஏற்றாற் போல, நேரத்துக்கு ஏற்றாற் போல ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா தனுசு குரு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. இது வந்து மீன குரு, நீர் ராசி. அதனால வந்து இது வளைந்து கொடுக்கும் தன்மை அதிகம்னு சொல்லலாம். அதே போல் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று அடையாளம் காண்பதில் இவங்களுக்கு குழப்பம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால சில நேரங்களில் வந்து இவங்களால வந்து ஏமாற்றமும் அடையிறாங்க அடுத்தவங்க கிட்ட அப்படின்னு பார்க்க முடியுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலர் வந்து பேசுகிறாங்க, முடிவும் எடுக்கிறாங்க. அதனால இவங்க இப்படிதான் வந்து மற்றவர்கள் வந்து ஜட்ஜு பண்ணுவது வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் நலம் பாதிப்பு ஏற்படும். ஆறாம் அதிபதியே சூரியனா வர்றதுனால உடல் நலம் பாதிப்பு பெருமளவு காணப்படக்கூடும் இவர்களுக்கு. அதே போல கடன் பிரச்சனையும் ஏற்படும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா பரந்த மனப்பான்மை உண்டு. இது குருவுடைய வீடு என்பதனால இவங்களுக்கு பொருளாதாரம் வந்து எந்த வகையிலாவது கிடைச்சிருது, பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து யாரையும் வந்து ஒரு சிலர் வந்து யாரையும் எழுதி நம்புறதில்ல. சந்தேக குணமும் இருக்கும். அந்த சந்தேக குணம் வந்து குடும்ப வாழ்விலும் இருக்கும். நல்லா அவங்க வந்து உறவு மேல பாசம் எதுவும் வச்சாலும் இவங்க ஏதாவது வேற மாதிரி சிந்திக்கிறாங்களா என்று அவங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து யாரையாவது நம்பி போனாலும் அந்த யாரை நம்புறாங்களோ அவங்களே வந்து இவங்களை ஏமாத்திடுறாங்க. அதுதான் வந்து எங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதுதான் இவங்களுடைய பெரிய ட்ராஜடி அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்பக்கூடாதவரை நம்பி ஏமாறக்கூடிய சூழல் அதிக அளவில் வந்து இவங்களுக்கு ஏற்படுது. இவங்களை வந்து கெடுப்பதற்கு வந்து யாருமே வரவானா, இவங்களே இவங்களுக்கு வந்து துன்பத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். அந்த மாதிரி பேசிடுவாங்க. ஒரு சில நேரம் அவங்களுடைய பேச்சு அந்த மாதிரி ஏற்பட்டுடும். ஏன்னா ரெண்டாம் அதிபதியே செவ்வாய் இருக்கிறதுனால இவங்க வந்து பெரும்பாலும் குடும்பத்தில் வந்து மூத்தவராக இருக்கிறாங்க. குடும்ப பொறுப்புகளை வந்து சின்ன வயதுலேருந்தே ஒரு சிலர் ஏற்கிறாங்க. கஷ்ட நஷ்டம் வந்து தெரிந்து வளரக்கூடியவர்களாக குடும்பத்துடைய கஷ்ட நஷ்டம் அனைத்தும் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல பண்பாளர்களாகவும் இருக்கிறாங்க. உழைப்பு உண்மைதான் இவங்களுடைய தாரக மந்திரமாக இருக்குது. நிறைய அவங்க வேலை பார்க்கறது வந்து அலைச்சல் திருச்சலோடு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வேலைக்காக ரொம்ப தூரம் போகிறதா இல்லை குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கிற சூழல்லாம் உருவாகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து சிறுக சிறுக சேமித்த பணத்தை வந்து யார்கிட்டயாவது தந்து ஏமாறக்கூடிய சூழலும் ஒரு சிலருக்கு வந்து பெரும்பான்மையாக ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மோட்ச வீடு என்பதனால தேவையற்ற நிறைய அனுபவங்கள்லாம் இவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால இவங்களுக்கு நாணமும் ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பம், வேலை பார்க்கும் இடங்களில் வந்து எதிரி இருப்பாங்க. இவங்க ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், மனதில் இருக்கிறத வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சொல்லக்கூடியவர்கள் இல்லை. அதனால் ஒரு சிலருக்கு வந்து டிப்ரெஷனும் அதிகம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தையின் அன்பு வந்து அதிகம் பெறக்கூடியவர்கள், அவருடைய ஆதரவும் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். தாயாருக்கு அதிகப்படியாக செலவு செய்யக்கூடியவர்களாகவும் இவர்கள் காணப்படுகிறார்கள். இவங்களுடைய கல்வி அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு கல்வி முன்னேற்றமும் நல்ல ஒரு பட்டப்படிப்புலாம் பெறுறாங்க. அது வந்து ஒரு காலகட்டம் படிக்க முடியலன்னா கூட வாழ்வின் பிற்பகுதியில் வந்து படித்து முடிச்சிடுறாங்க. ஏன்னா அதனுடைய நாலாம் அதிபதி புதனாக இருப்பதனால நல்ல கான்சன்ட்ரேஷன் பவர் வேற இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து நட்பாக வரக்கூடியவங்கிட்ட தான் இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து காதலும் வந்து மலரும். இவங்க வந்து தன்னுடைய மகிழ்ச்சிக்காக நிறைய வந்து செலவிடக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்குடைய செவ்வாயின் அமைப்பை பொறுத்து இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து செல்வ செழிப்பு வந்து இருக்கும். அதே போல் வாழ்வின் முன்னேற்றமும் வந்து அங்கே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இது குருவின் வீடாக இருப்பதனாலும் சுக்கிரனுடைய உச்ச வீடாக இருப்பதனாலும் காதலில் வந்து அதிக அளவு ஈடுபாட்டுடன் இருக்கக்கூடியவர்கள், காதலுக்கு வந்து நிறைய மரியாதை தரக்கூடியவர்கள். உண்மையான காதல்னா அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உயிரையே விடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அழகான, ஏன்னா சுக்கிரன் காதலுக்குரிய கிரகமே இங்கே உச்சமாகிறதுனால அவங்களுடைய காதல் வெளிப்பாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். காதல்லலாம் வந்து ஜெயிக்கணுன்றது, காதல்னு பண்ணிட்டாங்கன்னா அதை எப்பேற்பட்டாலும் ஜெயிக்கணுன்ற கொள்கை இருக்கக்கூடியவங்க. அதே போல் பார்ட்னர்கிட்ட வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். காதலில் வந்து அதிக அளவு பாசிட்டிவ் உணர்வு கொண்டவர்கள்.
இவங்களுக்கு வந்து காதலியை வந்து நல்லா ஒரு திறமையாக இருக்கிறவங்களா தான் இவங்க வந்து காதல் செய்கிறவங்கள வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். காதலி வந்து நிறைய காசு கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்களும் வந்து அந்த மாதிரி வந்து திருப்பி அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க. அதே போல் அவங்களுடைய படிப்பு தொழிலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே போல் அவங்க காதலுக்கும் இவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். தன்னுடைய நடை உடை பாவனையால் பிறரை வந்து எளிதில் கவரக்கூடியவர்கள். தங்களுடைய நெருங்கி யார்கிட்ட பழகுறாங்களோ அவங்கள வந்து காதல் வலையில் வீழ்த்துருவாங்க. யார் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஃப்ரெண்டாக பழகுவாங்க, அவங்களே வந்து இவங்க வந்து காதலன் காதலியாக ஆக்கிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். காதலும் காமமும் இவங்க கிட்ட வந்து அதிகமாக இருக்கும். அதான் சொல்லிட்டேனே, காதலில் வந்து இறங்கிட்டாங்கன்னா அதை தீவிரமாக இருந்து ஜெயிக்கணுன்ற வெறியும் இவங்களுக்கு இருக்கும். பார்ட்னரே வந்து அனைத்து வகையிலையும் ஒரு திறமையான பார்ட்னராக தான் வந்து இவங்க செலக்டும் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணத்தை வந்து அதிகம் விரும்பக்கூடியவர்கள். இவங்க வந்து பெரும்பாலும் கடகராசி கூட வந்து இவங்களுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டுருதுன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து எல்லோரையும் நம்பி ஏமாறுறாங்க. எல்லோரிடமும் வந்து க்ளோஸ் ஆகும். ஒரு சிலர் வந்து ரொம்ப சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. பழகிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து ஃபுல்லாக சரண்டர் ஆகிடுவாங்கலாம். ஒரு சிலர் வந்து க்ளோஸாக பழகிடுறாங்க, உண்மையாகவும் ஆயிடுறாங்க எளிதில்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். துணைக்கிட்டவும் வந்து ரொம்ப உண்மையாக இருக்கக்கூடியவர்கள். இவங்க வந்து ஏமாத்துறது வந்து இவங்களை சுலபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் ஏமாத்துறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்கள் மனதளவில் சுக்குநூறாக உடைந்து போகக்கூடியவர்கள், ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதனால் வந்து அவங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்து நம்ம நினச்சே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமானதாக இருக்கும். நம்ம அவங்கள ஏமாத்திடலான்னு தப்பு கணக்கு போட முடியாது. இதுவும் இங்கே வந்து உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணிக்கணும். அவங்க ஏமாளி தானே, ஏமாத்தலாம்னு நினைக்கக்கூடாது. அவங்க ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவ்வளோதான், நம்ம தாங்க முடியாது. இவங்க எதிர்பார்ப்பது என்ன? உண்மையான அன்பு மட்டும்தான். அந்த அன்பை வந்து கரெக்டாக நம்ம தந்துட்டா போதும், நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சொன்ன பொதுவான குணங்களை கொண்ட மீன ராசி லக்னக்கார அன்பர்கள் வந்து அவங்களுடைய காதல் உணர்வுகளை எப்படி வந்து வெளிப்படுத்துறாங்க, அவங்களுடைய love ரொமான்ஸ் relationship அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆண் பெண் இருவருக்கும் வந்து ஒரே மாதிரியான உள்ள வெளிப்பாடுகளும் எண்ணோட்டங்களும் தான் இருக்கும். இப்போ அதில் வந்து ஒரு சில சின்ன வித்தியாசங்கள் தான். இப்போ ஆண்கள் வந்து எப்படி வெளிப்படுத்துறாங்கன்றதை வந்து முதல்ல பார்க்கலாம். இது வந்து நம்மளுக்கு உபயராசின்னு சொல்லிட்டோம், அதே போல் நீர் ராசின்னு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் வந்து நல்ல வசீகரிக்கும் தன்மை உடையவர்கள். இவங்களுடைய காதல் உணர்வுகளுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும், அவங்க வந்து அவங்களுடைய பார்ட்னரை எப்படி தேர்வு செய்கிறாங்க ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, யாராவது வந்து ப்ளீஸ் பண்ணால் இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதே போல் இவங்களும் போய் மற்றவர்களை வந்து ப்ளீஸ் பண்ண விரும்புவாங்க. நீர் ராசின்னு நம்ம வந்து என்பதால் இதுகிட்ட வந்து நிறைய ஒத்துப்போதல் வந்து இருக்கும். நல்லா வந்து ஒரு வளைந்து கொடுப்பாங்க, மற்றவருக்கு ஃப்ளெக்சிபிள் இருக்கும். ஏன்னா தனுசு குரு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். அது குருவுடைய வீடாக இருந்தாலும் அது வந்து நெருப்பு ராசி, இது வந்து குருவின் வீடு தான். இது வந்து நீர் ராசி என்பதனால இது கிட்ட ஒத்து போகுதல் அதிகமாக காணப்படும். யாராவது வந்து கண்ணீர் விட்டு அழுதா வந்து இவங்க மெல்ட் ஆயிடுவாங்க, கரைந்து போயிடுவாங்க. கருணை வந்து அதிகமாயிடும். நீ சும்மா அழுகாத, எனக்கு மனசு தாங்காது, நீ அழுகாம இரு, நீ என்ன சொன்னாலும் நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு இந்த கண்ணீர் விட்டாலே அவங்களுக்கு வந்து கருணை பிறந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனுடைய அதிபதி வந்து குரு என்பதனால இவங்க வந்து பார்ட்னரை வந்து பார்ட்னருடைய தரத்தை வந்து எடை போடுவாங்க. நல்ல ஒரு தரமான ஆளாக தான் இவங்க வந்து பார்ட்னரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இலகிய மனம் கொண்டவராக இருந்தாலும் ஒரு சாஃப்ட் நேச்சர், பொலைட்டாக, ஒரு ஜென்டிலாக, ஹம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக, எளிமையாக, இனிமையாக அவங்கள பார்க்கும்போதே இருக்கும்போது ரொம்ப இவங்களுக்கு பிடிச்சி போயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்ரோச் பண்ணலான்னு வந்து ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோன்றிடும். சுக்கிரனுடைய உச்சம் அடையிறதுனால சுப போகங்களை அதிகம் வந்து இவங்க வந்து விரும்பக்கூடியவங்க. நல்ல சாப்பாட்டு பிரியரா, அழகை வந்து ரசிக்கக்கூடியவரா, நல்ல ஆடை உடுத்தக்கூடியவரா, பிரயாணங்களையும் விரும்பக்கூடியவராக இருக்கிறாங்களா, நல்ல அழகு வந்து செஞ்சுக்கக்கூடியவங்களா என்று பார்த்து அவங்க அதை வந்து ஆராய்ஞ்சு அறிஞ்சிட்டாங்கன்னா சரி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு வந்து இது வந்து கன்ஃபார்ம் பண்ணிடும். இது உபயராசி என்றதுனால ஓடி ஓடி போய் வந்து உதவி செய்வாங்க. பெரும்பாலும் வந்து ஒரு சொல்வழக்கு இருக்கு, மீனராசி வந்து உதவியாக இருக்கும், கைவிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல உத்திரட்டாதி வந்து ரொம்ப சிறப்பு. என்னன்னா இது வந்து ஒரு ஸ்டெபனாகவும் இருக்கும், நிறைய வந்து ஒத்து போகவும் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உபயராசி உதவியாகவும் இருக்கும், துணையாகவும் இருக்கும். இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க லவ்வை ப்ரப்போசல் பண்ணுறது வந்து ரொம்ப ஜென்டிலாக போய் சொல்லுவாங்க. பார்ட்னர் வந்து அப்படியே வந்து அவங்க அப்ரோச் பண்ணுறதுலேயே வந்து மயங்கி விழுந்துடணும். அந்த அளவுக்கு இருக்கும் அவங்களுடைய அப்ரோச்சு, அவ்வளோ ஒரு சாஃப்டாக ஒரு இனிமையாக அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க துணையாக வந்து ரிஷபம் துலாம்காரர்களை வந்து சேர்க்கக்கூடாது. ஒன்ஸ் வந்து இது கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களோட பார்ட்னர் கிட்ட வந்து ரொம்ப வந்து ஒரு டீப்பாக love பண்ண ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய ஆசைகள் விருப்பங்களை எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. மீனம் வந்து சீக்கிரம் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். அதே போல் வந்து ஒரு விஷயத்தை வந்து சீக்கிரமாக வெறுக்கவும் செஞ்சிடும். இதுகிட்ட இருக்கிற மைனஸ்ன்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு ஆழமாக ஒருத்தரை வந்து விரும்புகிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக அதை வந்து வெறுக்கவும் செஞ்சிருவாங்க. இது மட்டும் இவங்க வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து பார்ட்னரை ஒருத்தரை வந்து கவனிக்கிறாங்கன்னா அது எப்படி இருக்கும்னா, அவங்கள வந்து ஒரு ராஜா ராணி மாதிரி ரொம்ப அருமையாக கவனிச்சிடுவாங்க. எதிரில் இருக்கிறவங்க வந்து அப்படியே வியந்து போனோம், என்னடா இவங்க எப்படி கவனிச்சிட்டாங்க, நம்ம இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு அன்பும் ஒரு அருமையாக வந்து அவங்கள ரொம்ப ஒரு உச்சாணி கொம்புலேயே உட்கார வச்சிட்டோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்து கவனிச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணம் அவங்கள ஃபீல் பண்ண வச்சிரும், என்னடா இது நம்மளை இவ்வளோ இதுவாக கவனிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. திருமணம் ஆன பிறகு இவங்க வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பண தேவை, அதே போல் ஒரு கமிட்மெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து இவங்க ஈடுபாடோடு செஞ்சிருவாங்க. ஒரு ஈஸி கோயிங்காக டேக்கிள் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப அழட்டிக்கிறதோ ரொம்ப கஷ்டப்படுறதோ இல்லை, கேஷுவலாக வந்து முயற்சி பண்ணி டைமுக்கு வந்து ஒவ்வொரு தேவைகளையும் வந்து ரீச் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது அவங்களுடைய ப்ளஸ். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த குருவுடைய வீடுன்றதுனால இதுக்கு மணி ஃப்ளோ வந்து தாராளமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் இவங்க பார்ட்னரோட வந்து எப்படி வந்து ஒரு நெருக்கமாக இருக்கிறாங்க, அந்த உறவை வந்து எப்படி தக்க வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனத்துக்கிட்ட வந்து ஒரு வித்தியாசமான ஒரு குணம் இருக்கும். எவ்வளோதான் வந்து மற்றவங்க அறிவுரை ஆலோசனை சொன்னால் கூட இவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு வந்து ஒரு செல்ஃப் சென்ஸ் இருக்கும். அந்த சென்ஸ் வந்து எங்கேயாவது டச் பண்ணும்போது தான் அவங்க அதை மட்டும் வந்து செய்வாங்க. அந்த சென்ஸு மீறிய ஒரு விஷயத்தில் வந்து அவங்க வந்து கன்வெர்ட் ஆகிறது இல்லை. அதுதான் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ்ன்னு கூட எடுத்துக்கலாம். அவங்களுக்கு அந்த உள்ளுணர்வு வேலை செய்யணும். அப்போ தான் பார்ட்னர் சென்சிபிளாக மேட்ச் ஆகிட்டா இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அமைஞ்சிருது அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனம் வந்து எமோஷ்னல் அட்ராக்ஷனை விட, ஃபிசிக்கல் அட்ராக்ஷனை விட, இல்லை ஒரு நாலேஜ் அட்ராக்ஷனை விட சென்ஸாக மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்க. நாம் என்ன நினைக்கிறோம் அந்த ஸ்பாட்டில் அந்த சமயத்தில் அது பார்ட்னருக்கும் புரியணும், தெரியணும், அதை அவங்களும் நினைக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கக்கூடியவங்க. அந்த சென்ஸு கரெக்டாக வந்து ஷ்ரிங்க் ஆச்சுன்னா அப்போ இவங்க லைஃப் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சப்போஸ் சென்ஸ் ஒத்து போகலை, மீதி எல்லாம் ஒத்து போகுதுனாலும் அங்கே தான் விளைவுகள் வந்து பிரச்சனைகளாக பூதாகரமாக உருவெடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனம் வந்து சுகபோகங்களை தரக்கூடியவர்கள் இவங்க. அதே போல் வாழ்க்கையை வந்து சுகபோகமாக வாழ விரும்பக்கூடியவர்கள். இவங்க வந்து சந்தோஷமாக ஆனந்தமாகவும் இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள் துணை சரியாக அமையும் போது அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனம் வந்து தன்னுடைய எண்ண அதிர்வுகளை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணும். பார்ட்னரோட எண்ண அதிர்வுகளை, உள்ள உணர்வுகளை வந்து பெரிதாக ஒரு சீரியஸாக எடுத்துக்குமானா அங்கே எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபேமிலின்னு வரும்போது பொருளாதாரம், பொறுப்புகள், குடும்பத்தை பார்க்கறது, இந்த விஷயங்கள்லாம் வந்து அது ரொம்ப சிறப்பாக டைமுக்கு பார்த்து பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு நடந்துக்குவாங்க. ஆனால் அவங்க துணையுடைய நெருக்கமானது அவங்க சென்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ மீனத்தில் பிறந்த ஆண்களை வந்து அவங்க பார்ட்னர் என்ன நினைக்கணும்னா, இவங்க வாழ்க்கையை வந்து அனுபவித்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க, அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த வாழ்க்கையை வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போகலான்னு அப்படி வந்து அவங்க நினைக்கும் போது ரொம்ப சிம்பிளாக அவங்க வந்து அதை வந்து ஒரு பெரிதுபடுத்தாமல் இவங்க இவ்வளோதான், இவங்க இப்படி தான் அப்படின்னு நினச்சி அவங்கள புரிஞ்சு நடந்துக்கும் பொழுது அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற எல்லா விஷயத்துலையும் அவங்களும் வந்து இவங்களோட வந்து ஒத்து வந்துடுவாங்க. அப்போ இங்கே வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். துணையும் மீனமும் வந்து விட்டு கொடுத்து போகும்பொழுது அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப நீண்ட நாட்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான வாழ்க்கையாக வந்து அவங்க வாழ்ந்து கடந்து வராங்க அப்படின்னு பார்க்கலாம். மீனராசி பெண்களுடைய உள்ள வெளிப்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். மீனராசி பெண்கள் வந்து ரொம்ப புத்திசாலிங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வளைந்து நெளிந்து குடிக்கும் தன்மை. ஏன்னா கால சக்கரத்தின் 12ஆம் இடம் வந்து சொல்லிட்டோம். அவங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு செயலோ ஒரு காரியமோ நடக்கும்பொழுது ஒரு மனப்பக்குவத்தை மட்டும் வச்சுக்கணும், இதுவும் கடந்து போகும்ன்ட்டு. இந்த மீனராசியுடைய தன்மையே எல்லாத்தையும் வந்து அறிந்து அனுபவித்து அதற்கு பிற்பாடு ஒரு ஞானம் பெறக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். கால சக்கரத்தின் மோட்சஸ்தானம்னு சொல்கிறோம், அயன சயன போகஸ்தானம் அப்படின்ட்டு. இந்த மீன ராசி லக்னக்கார பெண்கள் வந்து நல்ல தோற்றப்பொலிவு, ஒரு சற்று உடல் பூசினா போல இருக்கும். அதே போல் உயரமும் வந்து ஒரு நார்மலான உயரமாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, நல்ல ஒரு கல்வி ஞானம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க கண்கள் வந்து மீன் போன்று, புருவம் வில் போன்று, கனிந்த பார்வையும் மென்மையாக பேசக்கூடியவர்கள், தெய்வீக சிந்தனை வந்து உண்டு. இது குருவின் வீடுன்றதுனால ரொம்ப ஞானம் அதிகம், பரந்த மனப்பான்மையும் உங்ககிட்ட வந்து காணப்படுது. ஒருத்தர்கிட்ட வந்து பழக மாட்டாங்க, பழகிட்டாங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக பேசுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓவராக பேசியே என்னடா இவங்க இப்படி பேசுகிறாங்களேன்னு கூட அவங்க வந்து அதை ஒரு தப்பாக எடுத்துக்கிற மாதிரி கூட இவங்க சிந்திக்க வச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலருடைய குணாதிசயங்களும் அப்படி இருக்குது. பெரும்பாலும் வந்து நல்லா பழகக்கூடியவங்க பழக மாட்டாங்க, ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. பழகிட்டாங்கன்னா ரொம்ப அனுபவிப்பாங்கன்னு பார்த்துருக்கோம். ஒரு சிலர் வந்து ரொம்ப ஓவராக பேசும்போது எதிர் தரப்பு என்ன நினைக்கும், என்ன இது ரொம்ப ஓவராக பேசிகிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு அந்த மாதிரி கூட சிந்திக்க வச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய பூரட்டாதி வந்து கொஞ்சம் முன்கோபம் உண்டு நட்சத்திரத்துக்கு. பூரட்டாதி நட்சத்திர பெண்களுக்கு நேர்மையாக இருக்கும், அவசர முடிவு எடுக்கும். அதுதான் வந்து இவங்களுக்கு ஒரு பிரச்சனை. அவங்க எந்த மதத்தில் இருக்காங்களோ அந்த மதத்தின் மீது ஒரு பற்று, ஒரு அது மேலே வந்து ஒரு அதீத ஈடுபாடு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்திரட்டாதிக்காரங்க வந்து கடின உழைப்பாளி, தன் தேவைக்காக எதையும் துணிந்து செய்யக்கூடியவர்கள், வளைந்து நெளிந்து கொடுப்பாங்க. தன் காரியத்தை செய்து கொள்வதற்காக எவ்வளவு தூரம்னாலும் இறங்கி போவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நேர்மை நீதியை வந்து பின்பற்றக்கூடியவங்க. ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவங்க வந்து மற்றவர்களிடம் வந்து ஏமாறும் சூழல் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அநீதியை கண்டா பொங்கு எழுந்துருவாங்க. ஆனால் வீண் பிரச்சனைகள் வந்து தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கால்குலேட்டிவ் மைண்டாக வந்து இருக்கக்கூடியவர்கள். அதே போல புத்திசாலித்தனையாக இருக்க இந்த ரேவதி அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பெண்களுக்கு வந்து காதல் அதிக ஈடுபாடு வருது. அதே போல் அவங்க வந்து அந்த மாதிரி வந்தாலும் காதலில் வந்து அவசரப்படக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து காதலுக்கான கிரகம் சுக்கிரனே வந்து உச்சமாகிறதுனால கண்டிப்பாக இவங்க வந்து காதல் வலையில விழக்கூடியவங்க. முதல்ல வரக்கூடிய காதல் வந்து இவங்களுக்கு அவ்வளோவா செட் ஆகிறது இல்லை. அடுத்து வரக்கூடிய காதல் தான் வந்து இவங்களுக்கு வந்து செட் ஆகுற மாதிரி இருக்கும். பெண்கள்லாம் வந்து தன்னை துணையை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப அவசரம்லாம் படக்கூடாது, ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அப்படியே விருப்பப்பட்ட திருமணம் பண்ணால் கூட பெற்றோருடைய சம்மதம்லாம் கேட்டு தான் பண்ணணும். அதுதான் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட ஒரு சிலருக்கு காதல் சக்ஸஸ் ஆனாலும் பிரச்சனை, ஆகாட்டியும் பிரச்சனை. ஏன்டா நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டு நினைக்கிற மாதிரி ஆகிடும் ஒரு சிலருக்கு. ஏன்னா வாழ்க்கை துணையை வந்து அதிகம் வந்து இவங்க நேசிப்பாங்க, பாசம் அன்புலாம் வச்சுருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அதே வைத்த அன்பும் பாசமும் வந்து இவங்களுக்கு ஏமாற்றத்தை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து குழந்தைகள் மேலே வந்து அதிக அளவு ஈடுபாடு உடையவர்கள். ஒரு சிலருக்கு வந்து தாமத திருமணம், தாமத குழந்தை பாக்கியெல்லாம் கூட ஏற்பட்டுடும். அப்படி இல்லை சீக்கிரம் கல்யாணம் ஆனால் கூட கல்யாண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதற்கு ஏழாம் அதிபதியே மாரகாதிபதி பாதகாதிபதியாக வர்றதுனால நிர்வாகத்திறன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனைவரையும் அனுசரித்து செல்லும் பண்பு, அதே போல் உதவும் குணம், வழிகாட்டுதல், நிறைய வந்து தெய்வீக சிந்தனை, இறை நம்பிக்கை இவங்ககிட்ட வந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் உள்ள அனைத்து தரப்பினரையும் மிக நேர்த்தியாக எந்த ஒரு பொறுப்பையும் குடும்பத்தில் உள்ள அனைத்து பொறுப்புகளையும் வந்து இவங்க நேர்த்தியாக செஞ்சிருவாங்க. அனைத்து தரப்பினரையும் வந்து அனுசரித்து செல்லக்கூடியவர்கள். குடும்ப முன்னேற்றத்திற்காகவும் உறவுகளுக்காகவும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து இந்த காதல் வர நேரத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம திருப்பியும் வந்து இது வலியுறுத்துறோம். சரியான துணையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு பொறுமை அவசியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசி வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும்போது ரிஷபம் துலாம் எடுக்கவே கூடாது. துலாம் வந்து நீர் ராசி, அது கூட வந்து ஒத்தே போகாது. அந்த மாதிரி இணைஞ்சிட்டாங்கன்னா டெய்லியும் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து போர்க்களமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசிக்கு வந்து எந்த ராசி மீது ஈர்ப்பு, ஒரு நட்பு, காதல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நீர் ராசி, நிலராசியான ரிஷபம், நமக்கு கன்னி, மகரம் மேலே வரும். அதை தாண்டி இவங்களுக்கு வந்து மிதுனம் அதே போல் தனுசு மீதும் வரும், ஒரு சிலருக்கு சிம்மம் மீதும் வரும். சிம்மம்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நம்மளுக்கு வந்து கட்டணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு 6 8 ரிஷபம் வரும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து கட்டணும். துலாம்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். இது ஒரு சிலருக்குலாம் வந்து சுபகிரக தொடர்புலாம் இருந்தால் காதல் சக்ஸஸ் ஆகிடும். திருமணத்துக்கு அப்புறம் வந்து பிரச்சனை வந்துடும். இவங்களுக்குலாம் வந்து தார தோஷம், கலத்திர தோஷம்லாம் வந்து இருக்குதான்னு பார்த்துக்கொள்ளணும். அதே போல் இவங்களுக்கு 7ஆம் அதிபதியே மாரகாதிபதியாக வரனால நண்பர்கள்கிட்டையும் சரி, அதே போல் வந்து ஒரு பணம் கொடுக்கல் வாங்கலையும் சரி, கூட்டு தொழிலையும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் வந்து ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த 7ஆம் அதிபதி வக்ரமாகி இல்லை நீசமாகி அதே போல் நீச பங்கமாகி இருக்குதுனாலும் 7ஆம் இடத்துல வந்து ராகு கேதுக்கள், சனி, செவ்வாய் இவங்கெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்க, 7ஆம் அதிபதியே வக்ரமாகிறாரு அப்படிலாம் இருக்கும்பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். திருமண வாழ்க்கையில் அசுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, 7ஆம் அதிபதிக்கு வந்து இந்த மாதிரி பாவ கிரக சேர்க்கை பார்வையெல்லாம் இருக்குதுன்னும் போது நம்மளுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் நடக்கிற நேரத்தில் இந்த 6, 8, 12 தசாபதிகள்லாம் நடக்கக்கூடாது. சரி, திருமணம் பண்ணி ஒரு 4-5 வருஷம் நல்லா போகிறாங்கன்னா கூட ஒரு அஷ்டம சனியோ ஒரு கண்டக சனி ஒரு ஏழரை சனி காலங்கள்லாம் இந்த காத்திர தோஷம் தார தோஷம் இருந்தால் அப்போ பிரச்சனைகள் ஏற்படும், பிரிவுகளையும் கொடுத்துரும். அதனால் இந்த உபயராசிகளை பொறுத்த வரைக்குமே திருமண வாழ்க்கையில பொருத்தம் பார்க்கும்பொழுது நம்ம சரியான பொருத்தம் பார்த்துக்கணும். love பண்ணிட்டோம்னோ இல்லை வந்து ஒரு மனசுக்கு பிடிச்சிச்சுன்னோ கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. பொருத்தம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து நம்ம துணையை தேர்ந்தெடுக்கும் போது வாழ்க்கையை வந்து அது வந்து கடந்து வருவதற்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ மீன ராசி லக்னக்காரர்கள் வந்து ஒரு love பண்ணுறாங்க. அந்த love பண்ணாங்கன்னா அந்த லவ்வை வந்து எப்படி வந்து நம்ம தக்க வைத்துக்கலாம், இல்லை அந்த காதலில் வந்து எப்படி வந்து ரொம்ப ஒரு ஸ்மூத்தாக போகலாம். ஏன்னா என்னதான் வந்து நம்ம எவ்வளோலாம் எச்சரிக்கையாக இருங்கன்னா கூட love வந்து எட்டி பார்த்துடுது. அப்போ அந்த காதலன் காதலியுடைய குணமோ இல்லை துணையுடைய இதுவோ நம்ம எப்படி வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு இது ஒரு டிப்ஸாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே மீன ராசி லக்னக்காரர்கள் நம்ம சொல்லிட்டோம், 12ஆம் இடம் மோட்சஸ்தானம்னு சொல்லிட்டு அயனசயனம் மோட்சஸ்தானம். இவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து உணர்ந்து கடந்து போக வேண்டிய ராசிக்காரர்கள். ஒரு விஷயத்தை வந்து அனுபவித்து கலைத்து அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இதுவும் கடந்து போகணும், அதை தாண்டி போகணும். அந்த பக்குவத்துக்கு வந்து இவங்க வர்ற வரைக்கும் அந்த கர்மா வந்து அவங்கள விடாது. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து இதுக்கு வந்து பழகிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போ பெற்றோர்கள் சொல்லிடணும், ரொம்ப வந்து எதுலேயுமே ஒரு டீப்பாக போய் நீங்கள் இணையாதீங்க, நடந்தால் நல்லது, நடக்காட்டினா நீங்கள் வந்துடுங்க. இல்லை ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டீங்கன்னா சரி, இதுக்கப்புறம் வந்து இது வந்து இதில் என்ன நடந்தாலும் நம்ம வந்து அதை வந்து ஒரு கேஷுவலாக எடுத்து கடந்துக்கணும்னு நம்ம பிள்ளைங்களா இருந்தால் நம்ம சொல்லிடணும். அதுக்கு தான் சொல்கிறாங்க சின்ன வயசுலேருந்து அந்த பக்குவத்தை எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய உணர்வுகளுக்கு மட்டுமே ப்ரையாரிட்டி கொடுக்குற ஒரு துணையை தான் இவங்க வந்து love பண்ணுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய துணை அப்படி தான் இருக்கும். அவங்க குடும்பத்துக்கும் அவங்க உணர்வுகளுக்கு மட்டுமே வந்து முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு நினைக்கும். அப்படி இல்லைன்னா கூட இவங்க love பண்ண பிறகு அந்த பெண் அந்த மாதிரி மாறிடும். ஏன்னா எங்களுடைய 5ஆம் இடமே வந்து கடக வீடாக வரும். அப்போ இவங்க love பண்ண பிறகு அந்த பொண்ணு வந்து ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணும். இவங்க வந்து எனக்கு ப்ரியாரிட்டி, இவங்களுக்கு ப்ரியாரிட்டி நான் மட்டும்தானா, என் குடும்பத்தை பாதுகாப்பானா இல்லை பாதுகாப்பாளா, எங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்களா அப்படின்னு வந்து அது ரொம்ப எதிர்பார்க்கும். அதை வந்து ஒரு நத்த வீட்டுக்குள்ளே சுருங்குற மாதிரி அவங்களுடைய எண்ண உணர்வுகள்லாம் வந்து பார்ட்னருடைய எண்ண உணர்வுகள்லாம் சுருங்கிவிடும். அதுலேருந்து அவங்கள வெளியே எடுக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து காதலே கை கூடுறதுக்கு ரொம்ப தாமதமாகும், ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து காதலிக்கெல்லாம் எதனா ஆப்ஷன் வந்தால் வேண்டான்னு சொல்லிடாதீங்க, ஒத்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது அங்கே எதிர்பார்த்து வேண்டான்னு சொல்லிட போகிறீங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படின்னும் போது அங்கே ஓகே சொல்லணும். தேடி வரும்போது தான் உங்களுக்கு காதல் கிடைக்கும். அது பிறகு நீங்கள் தேடி போனாலும் கிடைக்காது. அப்போ ஒன்று நினச்சிக்கணும், மீன ராசி லக்னக்காரர்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் உண்மையாக இருந்து ஒரு விஷயத்துக்காக அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைக்காத பட்சத்தில் நம்ம கர்மா அங்கே வந்து கழியுது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கேஷுவலாக கடந்து வந்துடணும். எல்லாத்தையுமே ஒரு மனப்பூர்வமாக ஆண்டு அனுபவித்து அதுலேருந்து வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ஒரு நாணத்தையும் பெறக்கூடியவர்கள் நீங்கள். அதனால் மீன ராசி லக்னக்காரர்கள் கலத்துறதுக்கிட்ட நிறைய வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு, காம்ப்ரமைஸு, அவங்கள புரிஞ்சுக்கணும். நமக்கு வரக்கூடிய கலத்தரம் அவங்க நிறைய ஒரு ஆண்டை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. சரி, அவங்களுக்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு வந்து நடந்துக்கிட்டா நம்ம ரெண்டு பேர், நான் ஆண்களுக்கும் அதான் சொல்லியிருப்பேன், நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கை வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஸ்மூத்தாக போகணும்னு வரக்கூடிய பார்ட்னர் அவங்கள வந்து நல்லா புரிந்து கொள்ளும் பொழுது, இவங்களும் பார்ட்னரை புரிந்து கொள்ளும் பொழுது அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப நீண்ட காலம் வந்து ரொம்ப சிறப்பாக அருமையாக பயணிக்குது அப்படின்னு சொல்லலாம். மீன ராசி ஆண் பெண் இருவரையும் வந்து நம்ம தாராளமாக லைஃப் பார்ட்னராக தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அவங்க கிட்ட வந்து நிறைய நல்ல குணங்கள்லாம் காணப்படும். நல்ல ஒரு அதிர்ஷ்டம் மிக்கவர்கள். அவர்களை நம்ம வந்து துணையாக அடையும் பொழுது வாழ்க்கையில் பலவிதமான பாக்கியங்கள் நம்மளை தேடி வரும். குருவுடைய வீடுன்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒத்துப்போதல் அவங்க கிட்ட நிறைய காணப்படும். ஒரு நேரம் புரிந்து கொள்ளனாலும் ஒரு நேரம் வந்து அவங்க சூழலை புரிந்து நமக்காக வந்து அனுசரித்து போகக்கூடியவர்கள். ஒண்ணுமே கிடையாது, அவங்க கிட்ட வந்து நம்ம அதீத அன்பை செலுத்தும் பொழுது I love யூன்னு சொல்லிட்டா போதும், அவங்க வந்து நமக்காக எதையும் செய்ய தயாராகக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட மீனராசி லக்னக்காரர்களை நம்ம வந்து லைஃப் பார்ட்னராக தேர்ந்தெடுக்கும் பொழுது நம்மளும் வந்து பாக்கியசாலிகள் தான்.